இதுதான் பார்த்தீங்கன்னா சித்தாமிர்த திருக்குளம். இதுதான் நோய் தீர்க்கக்கூடிய சித்தாமிர்த திருக்குளமாக கருதப்படுது பாருங்க. பாருங்கள், இரண்டு ராஜகோபுரமும் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான முறையில் கிழக்கு ராஜகோபுரம், அதற்கு உள்வாயில் சின்ன ராஜகோபுரமும் அமைய பெற்றிருக்கு. நோய் தீர்க்கிற குளம். தீர்க்க முடியாத நோய் இருந்தால் நீங்கள் வந்து இந்த வைத்தீஸ்வரன் கோவிலில் புனித நீராடல் செஞ்சீங்கன்னா நோய் அனைத்தும் விலகிறதா ஐதீகமாக கருதப்படுது பாருங்கள். தூண்களால் வைத்து அமைய பெற்று சுற்றி பாருங்கள். இது வந்து அமிர்தத்தை கிடையும் பொழுது அந்த அமிர்த சொட்டு கீழே விழுந்து சித்தாமிர்த குளமாக இன்று அளவு கூட கருதப்பட்டு வருது பாருங்கள். நோய் தீர்க்கக்கூடிய குளம். செவ்வாய் வெண்குஷ்ண நோய், தோல் சம்பந்தப்பட்ட வியாதி குணமாகிய திருக்குளம் பாருங்கள். என்ன.